கார்த்திக் தீபா சீரியலில் ஏப்ரல் பதிமூணுக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். அபிராமி வந்து வக்கீலை கூப்பிட்டு என் சொத்தை எல்லாத்தையுமே நான் இப்போ எழுதலாம்னு இருக்கிறேன் அப்படின்னு வக்கீல்கிட்ட சொல்லுவார். அதுக்கு வக்கீல் ஏன் மேடம் இந்த முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அபிராமி எல்லாம் காலத்தோட கட்டாயத்தினால தான் நான் அந்த முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அந்த வக்கீல் ஏன் மேடம் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் தான் இந்த குடும்பம் பிரியக்கூடாதுன்னு நினைப்பீங்களே, ஏன் இந்த முடிவு திடீர்னு எடுத்திருக்கீங்க அப்படின்னு மறுபடியும் கேட்பாங்க. அதுக்கு அபிராமி நான் நினச்சதெல்லாம் நினச்ச மாதிரி நடந்துருச்சுன்னா கடவுளும் ஒருத்தர் எதுக்கு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு வக்கீல் அப்படியே வாய் அடைச்சி போய் உட்காந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கார்த்திக், அருண், ஆனந்த், தீபா, நாச்சியார், மீனாட்சி எல்லாருமே இருப்பாங்க அந்த இடத்துல. அப்போ வக்கீல் வந்து எல்லாரையும் பார்த்துட்டு எந்தெந்த ப்ராப்பர்ட்டியை யார் யார் பேரில் எழுதி வைக்கணும்னு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக எழுதி வச்சிட்றேன் அப்படின்னு அபிராமியை பார்த்து கேட்பாங்க. அப்போ அபிராமி கார்த்தியையும் தீபாவையும் பார்ப்பாங்க. பார்த்துட்டு அருணாச்சலத்தையும் வக்கீலையும் கூப்பிட்டுக்கிட்டு வாங்க நம்ம சொத்து வரத்தை போய்த்து தனியாக போய்த்து எழுதலாம் அப்படின்ட்டு வக்கீல் அழைச்சிக்கிட்டு ஒரு ரூமுக்குள்ளே போவாங்க. ஆனந்த் பார்த்தீங்கன்னா அம்மா என்னமோ ஒரு பக்கம் பேச்சுக்கு சொல்கிறாங்கன்னு நினச்சேன், ஆனால் உண்மையிலேயே சொத்து பிரிக்கிறதுக்கு வந்துட்டாங்க, எப்படியோ நமக்கு சொத்து கிடச்சா போதும் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா வக்கீல் வந்து அபிராமி கிட்ட எந்தெந்த சொத்தை யார் பேரில் மேடம் குறிக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அபிராமி இருங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா அபிராமி வந்து வக்கீல் கிட்ட யார் எந்தெந்த சொத்தை யார் யார் பேரில் எப்படி எப்படி எழுதணுமோ அது எல்லாத்தையுமே வக்கீல் கிட்ட சொல்லுவாங்க. வக்கீல் ஒன்று ஒன்றா எழுதிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரியாவை காட்டுவாங்க. ரியா வந்து எந்த சொத்து யார் பேரில் கிடைச்சாலும் நமக்கு வந்து இந்த வீடு முக்கியம், வீ வீடு வந்து நமக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு ரியா வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவுமே இந்த சொத்து யாருக்கு கிடைச்சாலும் பரவாயில்ல, இந்த வீடு வந்து நமக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு அவங்களுமே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா வக்கீல்கிட்ட சொல்லி அபிராமி சொத்தை எல்லாம் பிரித்து எழு எழுதிடுவாங்க. அந்த வக்கீல் நான் எல்லாத்தையுமே நாளைக்கு தெளிவாக பிரித்து எழுதிட்டு வரேன் மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அபிராமியும் நீங்கள் நாளைக்கு காலையில் தெளிவாக எழுதிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி வக்கீலை அனுப்புவாங்க. அப்போ வக்கீல் சொல்லுவாங்க, நாளைக்குனா முடியாது மேடம், எனக்கு டூ டேஸ் டைம் வேணும் மேடம் அப்படிம்பாங்க. அதுக்கு அபிராமியை முடியாது, அதெல்லாம் நீங்கள் நாளைக்கே முடிச்சு கொண்டு வந்துடணும் அப்படிம்பாங்க. அதுக்கு வக்கீலும் சரி மேடம் நான் கிளம்புறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வக்கீல் கிளம்புவாங்க. அதுக்கப்புறமா அபிராமி கிட்ட நம்ம அருணாச்சலம் பேசுவாங்க. இது வரைக்கும் நீ எடுத்திருக்க முடியல, நான் எதுவுமே தலையிட்டதில்லை, ஆனால் இப்போ எடுத்திருக்க முடியல, அதை நினச்சாலே பயமாக இருக்குது, இது பசங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக அந்த வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனை நடக்கும் அப்படின்னு அருணாச்சலம் அபிராமி கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு அபிராமி நான் முடிவு பண்ணது முடிவு பண்ணதாங்க, என்ன நடந்தாலும் நாளைக்கு காலையில் பார்த்துக்கலாம், எல்லாத்தையுமே நாளைக்கு எல்லாருமே அவங்க தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அருணாச்சலம் சொல்லுவாங்க, எனக்கு என்னமோ பயமாக இருக்கு நாச்சியா, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் என்னோடய முடிவை மாற்றிக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவாங்க. அபிராமி நேராக சாமி கிட்ட போயிட்டு எந்த பிரச்சனை வந்தாலும் நீ தான் அதை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சாமி கிட்ட வேண்டிக்கிடுவாங்க. அதுக்கப்புறமா மீனாட்சி, மைதிலி, தீபா மூணு பேரையும் காமிப்பாங்க. தீபா பார்த்தீங்கன்னா சப்பாத்தி சுட்டுக்கிட்டு வருவாங்க மீனாட்சிக்கும் மைதிலிக்கும். வாங்கக்கா சாப்பிடலான்னு கூப்பிடுவாங்க. அதுக்கு மைதிலி சொல்லுவாங்க, இல்லை வேண்டாம் அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் தீபா அப்படிம்பாங்க. அப்போ தீபா சொல்லுவாங்க, எல்லாருக்கும் அஞ்சு அஞ்சு சப்பாத்தி இருக்குது, நம்ம எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம் அப்படிம்பாங்க. அதுக்கு மீனாட்சி வேண்டாம் தீபா அப்படிம்பாங்க. அப்போ மீனாட்சி ஒன்று கேட்பாங்க தீபா கிட்ட, எப்படி தீபா உன்னால் மட்டும் முடியுது, இந்த வீட்டில் எல்லாருக்குமே தனித்தனியாக சமைச்சு கொடுக்க முடியுது, நீ இவ்வளோ கஷ்டப்படுறிய அப்படின்னு தீபா கிட்ட கேட்பாங்க. அதுக்கு தீபா சொல்லுவாங்க, நீங்கள் இருந்தபோது இந்த வீட்டில் எப்படி சமைச்சிங்களோ அதே மாதிரி தான் நான் சமைச்சேன் அப்படிம்பாங்க. அதுக்கு நீ இருக்கும்போது நான் கூட ஒத்தாசை பண்ணினேன், ஆனால் நான் இருக்கும்போது நீ ஒத்தாசை பண்ணலைல அப்படின்னு கேட்பாங்க மைதிலி. அப்போ மீனாட்சி கேட்பாங்க, இந்த வீட்டில் உனக்கு ஒத்தாசை பண்ணுறதுக்கு ஆளே இல்லை தீபா, நீ வந்து தனி ஆளாக கஷ்டப்படாத அப்படிம்பாங்க. ஒன்றா பிறந்துட்டு கஷ்டப்படுறதுலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா அப்படின்னு தீபா சொல்லுவாங்க மீனாட்சி கிட்ட.
அதுக்கப்புறமா தீபா வந்து வீட்டுக்கு வக்கீல் வந்த விஷயத்தை மீனாட்சி கிட்டையும் மைதிலி கிட்டையும் சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு அவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே ஷாக்காயிருவாங்க. அப்போ மீனாட்சியும் மைதிலியும் கேட்பாங்க, எதுக்காக வீட்டுக்கு வக்கீல் வந்தார் அப்படின்னு. இல்லைக்கா, அத்தை வந்து நாளைக்கு வக்கீல் வர சொல்லியிருக்காங்க, வக்கீல் வந்து சொத்தை பிரித்து வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொன்னதோட மீனாட்சியும் மைதிலியும் செமையாக ஷாக்காயிடுறாங்க. அப்போ மைதிலி கேட்குறாங்க, அத்தை எதுக்கு தேவையில்லாமல் சொத்தை வந்து பிரிக்கிறாங்க, இந்த குடும்பம் ஒன்றா இருக்குன்னு தானே அத்தை வந்து நினச்சாங்க, நம்ம அத்தையை வக்கீலை கூப்பிட்டு சொத்தை பிரிக்க சொன்னாங்க, என்னால் நம்பவே முடியல தீபா. இல்லைக்கா, வக்கீல் வர வரைக்கும் என்னாலே தான்க்கா நம்ப முடியல, ஆனால் இவ உறுதியாயிடுச்சு அப்படின்னு தீபா சொல்லுவாங்க மீனாட்சி கிட்ட. என்ன தீபா சொல்கிறேன், இந்த குடும்பத்தை தானே உங்கள் அத்தை வந்து உயிராக நினைப்பாங்க, ஆனால் அந்த அத்தையை அந்த சொத்தை பிரிக்கிறாங்கன்னு என்னால் நம்பவே முடியல அப்படின்னு மைதிலி தீபா கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ மீனாட்சி சொல்லுவாங்க, நிச்சயமாக ஆனந்தும் அருணும் மைதிலியும் கெட்டதுக்காக இந்த முடிவுக்கு வந்திருக்க மாட்டாங்க, ஆனால் இதுக்கு பின்னாடி என்னமோ காரணம் இருக்குது. இத்தனை வருஷமாக நம்ம அத்தை வந்து சொத்தையே பிரிக்கக்கூடாதுன்னு உறுதியாக இருந்தாங்க, ஆனால் இப்போ பிரிக்கிறாங்கன்னா அதில் என்னமோ காரணம் இருக்குது அப்படின்னு மீனாட்சி வந்து தீபா கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதை கேட்டுட்டு தீபா வந்து சாக்காய உட்காந்துருப்பாங்க. உடனே தீபா கேட்பாங்க, எனக்கா சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், இன்றைக்கி நேற்று நான் அத்தை பக்கத்தில் இருக்கிறேன், பன்னெண்டு வருஷமாக அத்தை கூட தான் இருக்கிறேன், அத்தை என்னென்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும், இந்த முடிவை அத்தை எடுத்திருக்காங்கன்னா அதுக்கு பின்னாடி என்னமோ காரணம் இருக்குது அப்படின்னு மீனாட்சி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை தீபா, இந்த ஐஸ்வர்யா நம்ம வீட்டுக்கு ரெண்டாவது மருமகளாக வரும்போது அவள் மட்டும் நான் ஏதாச்சும் சொல்லிட்டேன்னா நான் போய் தனியாக சமைக்கிறேன் அப்படின்ட்டு போயிடுவா. அந்த நேரத்தில் நம்ம அபிராமி அத்தை தான் என்னை சமாதானப்படுத்துவாங்க. அப்போ கூட இந்த குடும்பத்தில் ரெண்டு சமையல் நடக்கக்கூடாது, எல்லாருமே ஒன்றா தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சவங்க. அப்படி சொன்னவங்களுக்கு சொத்தை பிரித்து எழுதி கொடுக்க எப்படி மனசு வரும்? கண்டிப்பாக இதில் என்னமோ இருக்குது. அப்போ தீபா சொல்லுவாங்க, ஆமாக்கா இந்த கேள்வி எனக்கும் இருக்குது, என் வீட்டுக்காருக்கும் இருக்குது, ஆனால் அதில் என்னமோ இருக்குதுக்கா, அதை தான் கண்டுபிடிக்க முடியல. அப்போ உடனே மீனாட்சி சொல்லுவாங்க, நீ வேணா பாரு, அத்தை கண்டிப்பாக நாளைக்கு சொத்தை பிரித்து எழுத மாட்டாங்க, ஆனால் நாளைக்கு என்னமோ ஒன்று நடக்கும் பாரு கண்டிப்பாக. அக்கா எனக்கு அதை நினச்சதாக்கா பயமாக இருக்குது, ஏன்னா அத்தை இப்போ தான் செத்து பிழைச்சி இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க, மறுபடியும் இந்த வீட்டில் ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தால் நம்ம அத்தைனால் வந்து அதை தாங்கிக்கவே முடியாதுக்கா அப்படின்னு தீபா சொல்லுவாங்க. அதான் தீபா என் மனசையும் விடுது, விடு தீபா, நாளைக்கு என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு மீனாட்சி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா தீபா வந்து அவங்கள சாப்பிட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அப்புறம் மறுநாள் பொழுது விடியுது. அப்போ கார்த்திகே காட்டுவாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா சொத்து பிரிய போதேன்னு நினச்சி ரொம்ப சோகமாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனந்தை காட்டுவாங்க. ஆனந்த் வந்து ரியா கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, இன்றைக்கி என்னோடய வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள் ரியா, இந்த நாள் வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, கண்டிப்பாக இன்றைக்கி தான் நான் நினச்சது நடக்க போகுது அப்படின்னு ரியா கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ரியா வந்து உங்கள் சந்தோஷம் தான் என்னோடய சந்தோஷம், நம்ம ரெண்டு பேரோட சந்தோஷமும் உங்கள் அம்மா எழுதி வைக்க போகிற ப்ராப்பர்ட்டியில் தான் இருக்குது அப்படின்னு ஆனந்த் கிட்ட ரியா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஆனந்த் சொல்லுவாங்க, அதான் ரியா எனக்கும் குழப்பமாக இருக்குது, எந்தெந்த சொத்தை யார் யார் பேர் எழுதுவாங்கன்னு தெரியலை, ஆனால் நான் தான் இந்த குடும்பத்துக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன், இந்த குடும்பத்தோட மூத்த பிள்ளை நான் தான், அதனால் அம்மா வந்து எனக்கு சரி பங்காக கரெக்டாக எழுதிடுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதெல்லாம் சரிங்க, எந்த சொத்தை எழுதி வச்சாலும் பிரச்சனை இல்லை, இந்த வீடு வந்து ரொம்ப முக்கியம், இந்த வீடு வந்து நமக்கு தான் வரணும் அப்படின்னு ரியா வந்து ஆனந்த்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருணையும் ஐசையும் காமிப்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, இந்த சொத்து பிரிக்கிறத பற்றி முக்கியம் இல்லைங்க, இந்த வீடு வந்து நமக்கு தான் வரணும் அப்படிம்பாங்க. அதுக்கு அருண் சொல்லுவாங்க, எனக்கு இந்த சொத்து பிரிக்கிறதுல இன்ட்ரெஸ்டே இல்லை, இந்த ஆனந்தனால தான் இவ்வளோ பிரச்சனை இங்கே நடந்துகிட்டு இருக்குது. என்னங்க நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, மொதல் மொதல் அந்த சொத்து பிரிக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தானே, நீங்கள் தானே பிள்ளை சொல்லி போட்டீங்க, நீங்களே இப்போ இந்த சொத்தை வேண்டாம்னா ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அருண் சொல்லுவாங்க, நான் இப்போ ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன், ஆனால் இப்போ இந்த சொத்து பிரிக்கிறதுல எனக்கு எந்த எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த சொத்து மேலே இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை அப்படின்னு அருண் சொல்லுவாங்க. அதை கேட்டதோட ஐஸ்வர்யா ரொம்பவே கடுப்பாயிருவாங்க. அப்போ ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, கொடுக்குறத வாங்கிக்கிட்டே நம்ம பாட்டுக்கும் கம்முன்னு இருக்கக்கூடாது, நமக்கு என்னென்ன வேணுமோ அதை கேட்டு வாங்கிக்கணும், ஏன்னா கொடுக்கும்போதே வாங்கிக்கிட்டா தான், அதுக்கப்புறம் கேட்டால் கிடைக்காது. அதுக்கு அருண் சொல்லுவாங்க, எங்கள் அம்மா யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கரெக்டாக எழுதி வைப்பாங்க, நீ ஒன்றும் அதை பற்றி நினைக்காத, அதெல்லாம் சரிங்க, உங்கள் அம்மா என்ன எழுதி கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த வீடு வந்து எனக்கு தான் வேணும், என் பேரில் தான் எழுதி வைக்கணும் அப்படின்னு வந்து அருண் கிட்ட ஐஸ்வர்யா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா, அருண், ஆனந்த், ரியா நாலு பேரும் வந்து எங்கே வக்கீல் வரலையே அப்படின்ட்டு எதிர்பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்போ ஆனந்த் சொல்லுவாங்க, என்ன மணி பத்தாக போகுது, என்ன அம்மாவையும் காணும் வக்கீலையும் காணும் அப்படிம்பாங்க. அதுக்கு அருண் கோவப்பட்டு, நீ ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத சரியா, நீ பாட்டுக்கு அமைதியாக இரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ஆனந்த் கோவப்பட்டு, நான் பிரச்சனை பண்ணதுனால தான் அந்த சொத்து வந்து உங்களுக்கும் கிடைக்கிது சரியா, நீ மொதல் அமைதியாக இரு அப்படிம்பாங்க. அவங்க போடுற சண்டையை பார்த்துட்டு ஐஸ்வர்யா கோவப்பட்டு, நீங்கள் ரெண்டு பேருமே அமைதியாக இருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்கன்னா சொத்து வந்து யாருக்குமே கிடைக்காம போயிடும் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக், தீபா, அபிராமி, அருணாச்சலம் நாலு பேரும் ஒரு மாஸ் என்ட்ரி கொடுப்பாங்க. அபிராமி எல்லாருமே வீட்டில் உட்காந்துருக்கும் போது அப்போ அருணாச்சலம் கேட்பாங்க ஆனந்தை பார்த்து, நீ என்னென்ன சொத்து வேணும்னு முடிவு பண்ணியிருக்க அப்படிம்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் கரெக்டாக மீனாட்சி அங்கே வருவாங்க. அருணாச்சலம் கேட்டதோட ஆனந்துக்கு என்னென்ன சொத்து வேணுமோ அதை சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டதோட ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே கடுப்பாயிருவாங்க. இந்த வீடு வேணும்னு ஆனந்த் சொன்னதோட அபிராமி ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிருவாங்க. அப்புறமா அருணாச்சலம் கேட்பாங்க, உன் ஆனந்த் வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டான், உனக்கு என்ன வேணும்னு சொல்லு அப்படின்னு அருணை பார்த்து கேட்பாங்க. அருண் வந்து அமைதியாக கொஞ்சம் நேரம் நிற்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா நினைப்பாங்க, இவங்க மட்டும் எதுவுமே சொல்லலைன்னா எல்லா சொத்தையும் அவங்க இஷ்டத்துக்கு பிரித்து வச்சுருவாங்க அப்படின்ட்டு நம்ம சொல்லிடுவோம்ட்டு ஐஸ்வர்யா டக்குன்னு மாமா நானே சொல்கிறேன் அப்படிம்பாங்க. அப்போ அருணாச்சலம் கேட்பாங்க, என்னம்மா சொல்கிற அப்படின்னு. இல்லை மாமா, நாங்கள் நைட்டு எல்லாத்தையுமே பேசி முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னதோட அருணாச்சலம் வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுவார். ஐஸ்வர்யா வந்து அபிராமியோட காஸ்மெட்டிக் கம்பெனி, பெங்களூரில் இருக்க IT company, இந்த வீடு எல்லாத்தையுமே கேட்பாங்க. அப்படி கேட்டதோட ஆனந்த் வந்து அவங்கள முறைச்சி பார்ப்பாங்க. ஐஸ்வர்யா அப்படி சொல்ல சொல்ல அபிராமி வந்து முறைச்சிக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. அதுக்கப்புறமா அருணாச்சலம், கார்த்தி உனக்கு என்னப்பா வேணும், அண்ணங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க, உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு கார்த்தியை பார்த்து கேட்பாங்க. அப்போ கார்த்தி சொல்லுவாங்க, அப்பா அந்த சொத்து ஃபேக்ட்ரி கம்பெனி எதுவுமே வேணாம்ப்பா, எனக்கு அம்மாவும் நீங்களும் கூட இருந்தால் போதும் அப்படின்னு அவங்க அப்பாவை பார்த்து சொல்லுவாங்க. அவங்க எல்லாரும் அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது வக்கீல் வந்துடுவாங்க. வக்கீல் வந்துட்டு நான் எல்லாருக்கும் சொத்தை பிரித்து எழுதி கொண்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதோட எல்லாருமே வக்கீலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வக்கீல் சொல்லுவாங்க, எல்லா டாக்குமெண்ட்டுமே நான் பக்காவாக ரெடி பண்ணிட்டேன் மேடம், நீங்கள் கையெழுத்து மட்டும் போட்டால் போதும் மேடம் அப்படின்றதோட அபிராமி வந்து ஒவ்வொரு பத்திரத்துலையும் கையெழுத்து போட ஆரம்பிப்பாங்க. அப்புறமா அருணாச்சலமுமே அந்த பத்திரத்தில் கையெழுத்து போடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியாவும் ஐஸ்வர்யாவும் யார் யாருக்கு என்னென்ன சொத்து எழுதி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப குழப்பத்தோட நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வக்கீல் வந்து எல்லா சொத்தையும் எழுதி முடிச்சதோட அபிராமி வந்து படிக்க சொல்லுவாங்க. கையெழுத்து போட்டு முடிச்சதோட இப்போ தாங்க செமையாக ஒரு ட்விஸ்ட் இருக்குது. வக்கீல் வந்து எல்லா சொத்து பத்திரத்தையும் எடுத்து விவரமாக படிப்பாங்க. படித்து முடிச்சுட்டு சொல்லுவாங்க, எல்லா சொத்துமே கார்த்தி பேரில் தான் எழுதியிருக்கு அப்படி சொல்லுவாங்க. பார்த்தா பாக்கி ரெண்டு பேர் வாயிலையும் மண்ணு தான். அபிராமி இருக்கிற வீட்டையும் வீட்டோட நிர்வாகத்தையும் தீபா பேரை எழுதி வச்சுருவாங்க. அதை கேட்டதோட ஐஸ்வர்யாவும் ரியாவும் ரொம்பவே ஷாக்காகி நிற்பாங்க. அப்போ மீனாட்சி வீட்டுக்கு வெளியில் நின்று கை தட்டிக்கிட்டு, சூப்பர் நீங்கள் நல்ல காரியம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பார்த்துட்டு ஆனந்த் வந்து முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க மீனாட்சியை. இதாங்க இன்னைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.